ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக ரேஷன் கடைகளில் 2.25 கோடி கார்டுதாரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இவற்றை வாங்க முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் சிரமப்படுகின்றனர். தமிழகத்தில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவன் திட்டம் சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மூலம் 60 வயதானவர்களுக்கு வீடுகளுக்கே நேரடியாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும். மாதத்தின் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவை வழங்கப்படும். மின்னணு தராசு, விற்பனை முனைய கருவி உள்ளிட்ட உபகரணங்களுடன் வாகனங்களில் ரேஷன் பொருட்கள் பாதுகாப்பாக எடுத்துச் செல்லப்படும். தகுதியுள்ள ரேஷன் கார்டுதாரர்களின் விவரம் உணவுத்துறையிடம் பெறப்பட்டு ரேஷன் ஊழியர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசுக்கு ஆண்டுக்கு 36 கோடி ரூபாய் செலவாகும். சனி, ஞாயிறு என கிழமை நிர்ணயிக்கப்பட்டாலும் அதற்கு முன்னரே தேவைப்பட்டால் கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம். ஊழியர் வரும்போது வீட்டில் ஆட்கள் இல்லையென்றால் கடைக்கு சென்று வாங்கிக் கொள்ளலாம். 6 மாதங்களுக்கு ஒரு முறை பயனாளிகளின் விவரம் சரிபார்க்கப்பட்டு புது கார்டு வழங்குவதற்கு ஏற்ப கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவர். ஏற்கனவே சோதனை முறையில் செயல்படுத்தப்பட்ட இத்திட்டம் தற்போது அமலுக்கு வந்துள்ளது.